வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. நான் அதுலேயும் குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம நேற்று கொடுத்ததுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நம்ம நானூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு செம்மையாக கொடுத்துருக்கோம். ஒரு ரெண்டு ரெண்டு நாள் பக்கமாக போயிருந்தது, நமக்கு சூப்பராக கொடுத்துருந்தோம். நம்ம என்ன நேற்று கொடுத்தோன்னா எட்டு நாலு ஆறு ரெண்டு இதுதான் நம்ம ஃபுல் டிஜிட் கொடுத்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டு அவ்வளோதான். சூப்பராகவே வந்து முடிஞ்சது. நம்ம நல்லா அருமையான ஒரு மெத்தடு, அழகாக எக்ஸாக்டாக நம்ம வந்து நா தொண்ணூற்றி ஆறு அதாவது நாற்பத்தி ஆறு நானூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது நமக்கு நம்ம கொடுத்த நம்பராக இருந்துச்சு. நேற்று பார்க்காதவங்க பாருங்கள், இங்கே பாருங்கள், நம்ம என்ன மாற்றியே கொடுத்துருக்கோம், உங்கள் கண்ணு முன்னாடியே தான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். மாற்றி கொடுத்துருக்கேன்னா இங்கே சொன்னது மாற்றி சொல்லியிருக்கேன், நான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறேன். அவ்வளோதான், இதுதான் நம்ம கொடுத்தோம் இல்லையா? அதில் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு செம்மையாக வின்னிங்க. நம்ம கொடுத்த நம்பர் ஆல் போர்டில் ரெண்டு நம்பருமே தட்டி தூக்கியிருந்து ஒரு அருமையான வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பர்லேயே நமக்கு இங்கே பாருங்கள், நம்ம இங்கே என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள். சி போர்டில் மேட்ச் ஆகலாம் அல்லது ஏ போர்டில் மேட்ச் ஆகலாம், சி போர்டில் ஆல் போர்டில் நமக்கு அழகாக ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகலாம். இப்போ போட்டிருந்தீங்கன்னா சூப்பரான வின்னிங்காக இருந்திருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் நமக்கு ரெண்டு நம்பர் பாசிபிலிட்டிஸில் மூணு நம்பரே இருக்கும். நீங்கள் இன்றைக்கி இன்றைக்கி வந்து மூணு நம்பருமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்பயுமே நம்ம வந்து நம்மளை மதிப்பு குறைச்சிக்கூடாது. நம்ம வந்து நம்ம அதிகமாக நம்ம எதிர்பார்ப்போம், கடவுள்கிட்ட நம்ம அதிகமாக கேட்போம், கொஞ்சமாவது கொடுக்குறாரான்னு பார்ப்போம், அவ்வளோதான். சரியா? நம்ம ஒரு பத்து கேட்டாமல் ஒரு அஞ்சாவது கிடைக்கும் இல்லையா? நம்ம அஞ்சு கேட்டு ரெண்டு கிடைக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கு பத்து கேட்டு அஞ்சு கிடைக்கிறது ரொம்ப ஈஸி தானே. அது மாதிரி தான் சொல்கிறேன். எப்பயுமே அதிகமாக கேட்போம், அதிகமாக ஆசைப்படுவோம், அப்போ தான் கம்மியாக கிடைக்கும். சரியா? அவ்வளோதான். கம் ரொம்ப ஏற்கனவே ரொம்ப கம்மியாக கிடச்சி அதோட கம்மியாக கிடச்சி அதை கேட்குறது வேஸ்ட் தானே. அதனால சொல்கிறேன். சரிங்களா? எப்போ கேட்டாலுமே அதிகமாக கேட்போம். மூணு நம்பர் கேட்போம், மூணு நம்பர் வின்னிங் கொடுங்க கடவுள்னு கேட்போம். அவர் முடிஞ்சால் நமக்கு ரெண்டு நம்பர் கொடுக்கட்டும், இல்லை அப்படின்னா ஒரு நம்பராவது கடைசியில் போர்டு போர்டு நம்பராவது கரெக்டாக கொடுக்கட்டும். சரிங்களா? அதனால தான் நம்ம முன்னாடி கேட்கும் போதே நம்ம மூணு நம்பரும் கொடுக்கணும் கடவுள்னு கேட்டுறோம். கடைசிக்கு ரெண்டு நம்பராவது கொடுக்க மாட்டார், கண்டிப்பாக கொடுப்பாங்க இல்லையா? நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறோமோ அந்த அளவுக்கான உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நம்முடைய க பணம் இருக்கும். நான் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் பாருங்கள், நம்முடைய உழைப்பு உழைப்பை போட்டு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நம்ம தேடி எடுக்கிறோமோ கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடவுள் கொடுப்பார், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு வின்னிங் வேணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாக அதை நீங்கள் தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நானே உங்களுக்கு ரொம்ப நேரம் தேடி தான் கொண்டு வந்து கொடுக்குறேன். ஒவ்வொரு நாளும் நான் என்னுடைய எஃபெக்டை போட்டு தான் கொண்டு வரேன். சும்மா ரேண்டமாக கொண்டு வரேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இல்லைன்னா இவ்வளோ நாள் ஃபீல்டில் தக்க வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, என்றைக்கே ஓடி போயிருக்கணும். சரிங்களா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உங்களுக்கு நான் வின்னிங் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். அதனால தான் நம்ம ரொம்ப எஃபெக்ட் போட்டுருக்கோம். நிறைய சார்ட்டு, நிறைய பேப்பர் என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா நிறைய பேப்பர்ஸ் இருக்கும். காரணம் என்னென்னா நிறைய நம்ம சார்ட் வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு சார்ட்டு நம்ம எந்தெந்த டைமில் எப்படி வரும், ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்கிற முழு அப்டேட்டு நம்ம வச்சுருக்கிறோம். காரணம் என்ன, அந்த அளவுக்கு நம்ம தேடுதல் வேட்டையில் இறங்குறோங்கிறது தான் உண்மையான மேட்ரு. சரிங்களா? இது பெருமைக்காக சொல்லலை, உண்மையாலுமே நம்ம விளையாட்டுக்கு நமக்கு எது முக்கியமோ அதை நம்ம கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கணும். நமக்கு சம்மந்தம் இல்லாததெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம், நமக்கு சம்மந்தமான தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா இல்லையா? உலகத்தில் எங்கெங்கே என்ன நடக்குதுங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம விளையாடுறோம், இது காசு போட்டு விளையாடுறோம், நம்ம சொந்த காசை போட்டு விளையாடுறோம் அப்படின்னா அதுக்கு உண்டானதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தானே உங்களுக்கு நம்மளால் ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும் இல்லையா? நம்ம ஏன் நம்மளை ஒழுங்காக கான்சன்ட்ரேஷன் பண்ணலன்னா அப்புறம் எப்படி நமக்கு வின்னிங் வரும்? வராது. போட்ட காசெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தான். அதனால் நம்ம கண்டிப்பாக நம்ம எஃபெக்ட் போடணும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னா ட்ரையல் நம்பரு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது, இதான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு, சரிங்களா, ரிசல்ட்டு. அதே மாதிரி ஏழ்நூற்றி மூணுங்கிறது நமக்கு ட்ரா நம்பரு. அதே மாதிரி போன வாரம் அடித்தாங்க இல்லையா, ஏழ்நூற்றி எழுபத்தி எழுபது, இது போன வாரம் அன்சோல்டு ஆகி வந்த நம்பர் இல்லையா? ஏன்னா ஏன் அன் அன்சோல்டு ஆகி வந்த நம்பர்னு சொன்னேன்னா எதுக்குமே சம்மந்தம் இல்லாத ஒரு நம்பர் கிடச்சிது. ஏழ்நூற்றி எழுபதுங்கிறது நம்பர் வந்து அந்த அந்த இந்த மாதம் ஷெட்யூல்லே கிடையாது. எழுநூற்றி எழுபதுங்கிறது இந்த மாதம் ஷெட்யூல்லே கிடையாது. அதனால தான் இந்த நம்பர் மட்டும் தனியாக நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா இந்த மாதம் ஆடப்பட்ட நம்பர்லாம் வேறு. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி வேலை இந்த ஏழ்நூற்றி எழுபதை மட்டும் விட்டுருங்க, மற்றது எல்லா நம்பரும் பாருங்கள், எல்லா நம்பரும் ஒன்று போல் இருக்கும். ஆனால் அந்த கரெக்டாக அந்த ஏழ்நூற்றி எழுபது மட்டும் வேறு மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா இந்த ஷெட்யூல்லே இல்லாத நம்பர், இந்த மாதம் இல்லாத நம்பர் தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் அது அன்சோல்டு ஆயிடுச்சு, வேறு நம்பர் கொடுத்துட்டாங்க அதுக்கு பதிலாக, சரிங்களா? அது என்ன சொல்கிறேன்னா ஒரு மாதம் எப்படி கொடுப்பாங்கிற ஒரு கணக்கு இருக்குது. இந்த கணக்கில் மீறி ஆட மாட்டாங்கங்கிற அந்த நம்பிக்கை தான். அந்த இந்த கணக்கை மீறி ஆட மாட்டாங்க. இதில் வந்து நீங்கள் அந்த எழுநூற்றி எழுபதை மட்டும் நீங்கள் தனியாக பார்த்தீங்கன்னா தனியாக தெரியும் அந்த எழுநூற்றி எழுபது மட்டும். காரணம் என்னென்னா அதான் காரணம். ஒரு மாதம் இப்படி ஆடுவாங்க, இப்போ அஞ்சாவது மாதம் அஞ்சாவது மாதம் ஒரு மாதிரி ஆடுவாங்க, ஆறாவது மாதம் ஆறாவது மாதம் மாதிரி ஆடுவாங்க. அது ஒரு அதுக்குன்னு தனித்தனியான ஒரு ஷெட்யூல் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வாட்ச் பண்ணி பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு ரேண்டம் அடிக்கிற மாதிரி தான் தெரியும். அப்படி கிடையவே கிடையாது. நல்லா நீங்கள் நான் நோட் பண்ணி பாருங்கள், கிடையவே கிடையாது. அன்சோல்டு ஆனால் மட்டும் தான் மாறுமே தவிர மற்றபடி மாறவே மாறாது. ஏன் இன்றைக்கி ரெண்டு நம்பர் கொடுக்கணும்? எதுக்கு கொடுக்கணும்? அறுபத்தி ரெண்டு எதுக்கு கொடுக்கணும்? நேற்று நேற்று ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? நேற்று என்ன நம்பர் வந்துச்சு? ட்ரா நம்பரு. ட்ரா நம்பர் பார்த்தோன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நேற்று ட்ரா நம்பர் என்ன இருக்குது? நானூற்றி இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பது வந்துருச்சா? அது தொண்ணூற்றி ரெண்டாக மாற்றிட்டாங்களா? அவ்வளோதான். எந்த நம்பர் காரணம் இல்லாமலும் ஒரு நம்பர் அடிக்கிறதே கிடையாது. அதெல்லாம் புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அதே மாதிரி A board B board C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் இருபத்தி ஒரு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் முப்பத்தி ஏழு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் பதினொன்று. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு பதினொன்று. ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் பத்தொம்போது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பத் பதினஞ்சு, பி போர்டில் முப்பத்தி ஒன்பது, சி போர்டில் ரெண்டு. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் அஞ்சு. அடுத்து வந்து ஜீரோ எடுத்தீங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து பதினொன்று, சி போர்டில் ரெண்டு, சி பி போர்டில் வந்து ஜி, சி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ரெண்டு, அவ்வளோதான். இதுதான் பேசிக்காக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் பேசிக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் இருந்து எடுங்க. எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் இருந்து எடுங்க. ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் இருக்கணும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, எழுநூற்றி எண்பத்தி ஆறு, நானூற்றி எண்பத்தி ஏழு, எட்நூற்றி அறுபத்தி ஏழு, எழுநூற்றி எண்பத்தி நாலு, அதே மாதிரி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு, அறுநூற்றி எழுபத்தி எட்டு, நானூற்றி எழுபத்தி ஆறு. இதான் நமக்கு வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, எழுபத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி நாலு, எழுபத்தி நாலு, எழுபத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, எழுபத்தெட்டு, சரிங்களா? இது மாதிரி தான் வருது. சரி, இதில் ஏதாவது நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு செமையாக வருது, சரியா? இப்போ இதுக்கு நமக்கு என்ன மேட்ச் பண்ணலாம் அப்படின்னா அதே தான் நாலாம் நம்பரு ஏ போர்டு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதில் ஒரு சில நம்பர்கள் நமக்கு போர்டு வைஸாக எங்கெங்கே எது எது வருதுன்னு பார்த்துருவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கு நாலு நம்பர், ஆறாம் நம்பருக்கு நாலு நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பரா, அடுத்து எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஏன் எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா இதில் வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் இந்த முப் பதினஞ்சு முப்பத்தி ஒன்பது நாற்பது நாள்னு வச்சுங்களேன் இருபத்தி ரெண்டு. அப்போ அதிகமாக மூணு போர்டில் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்குது எட்டாம் நம்பர் இல்லையா? இப்போ அந்த எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு தொடர்ந்து கிடைக்கணும். அதுலேயும் மாத கடைசியாவது இப்போயாச்சும் எடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எடுத்தால் நாளைக்கு எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஆறு ரெண்டு, இந்த ஆறு ரெண்டுக்கு எடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஆறாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஆடுவாங்க, அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள், அதாவது ஒன்பது கட்டுன்னு ஆடலாம், ஆறு கட்டுன்னு ஆடலாம், இல்லை ரெண்டு கட்டுங்கிற நம்பரை நம்ம ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் ஆறா எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ரெண்டுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் இல்லையா? நம்ம பார்த்துருப்போம் நிறைய இடத்துல வந்து எட்டுக்கு ரெண்டுங்கிற நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதுதான் நான் சொல்கிறேன், அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் அது மாதிரி ஏதாவது நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்க. ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் சூப்பராக வரும். அதுலேயும் சி போர்டில் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டு மட்டும் கம்மியான நம்பர் இல்லை, அதுவும் இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கு. இப்போ ஏ போர்டு கூட நமக்கு எட்டு நாள் தான், பதினஞ்சு நாள் தான் பெண்டிங்கு, சரியா? பி போர்டு முப்பது நாப் நாற்பது நாள்னு வச்சுக்கோங்க. இப்போ பி போர்டை விட சி போர்டுலேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தானே இருக்குது. ஏன்னா சி போர்டு என்ன கணக்காக கொடுக்குன்னா ரெண்டுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் இல்லையா?
அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி வருதான்னு பாருங்கன்னு கொடுக்குறேன். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. அடுத்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். ஆறுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதில் நீங்கள் கவனமாக பார்த்துங்க. இது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகாது. அதே மாதிரி ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பெண்டிங் நம்பருங்களா அப்படின்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில். பார்க்கலாம் வருதா இல்லைன்னு. ஏன்னா ஒன்பதுக்கு ஏழுங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம்னு தான் எனக்கு சொல்லுது. அதனால தான் நம்ம என்ன சொன்னால் ஏழாம் நம்பரை பேசிக்காகவே கொண்டு வரோம்னா ஒன்பதுக்கு ஏழுன்னு வரலாம். சரியா? ஆறாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருதா இல்லையாங்கிறது நமக்கு அடுத்த பிரச்சனை. ரெண்டு நம்பருக்கு ஏழாம் நம்பர் வரும், அது மாற்றம் இல்லை. ஆறாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வைக்கிறாங்களா இல்லையாங்கிறத அப்புறம் ஆராய்ச்சிலாம் பண்ண வேணாம். அது நம்ம அதிகமாக இல்லை. அதை விட உங்களுக்கு ரெண்டுக்கு ஏழுங்கிறது பவரில் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பவரில் ரெண்டுக்கு ஏழுன்னு கொடுத்தாலும் சரி, அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழுன்னு கொடுத்தாலும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா மேட்ச் ஆயிரும். அதனால் சொல்கிறேன். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தா வருதுன்னு பாருங்கள். நீங்கள் எதுவும் கணக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கணக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்த்தாலே போதும், ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? ஏன்னா இப்போ நான் என்ன கொடுக்குறேன்னா ரொம்ப சிம்பிள். ஆறுக்கு ரெண்டு, ஆச்சு ஆறுக்கு நாலு, ஆறு ஒன்பதுக்கு நாலு, ஒன்பதுக்கு எட்டு, ஒன்பதுக்கு ஆறு, ஒன்பதுக்கு ஏழு, ஒன்று. அதே மாதிரி ஆறுக்கு நாலு, ஆறுக்கு எட்டு, ஆறுக்கு ஆறு, ஆறுக்கு ஏழு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஏழு, அவ்வளோதான். இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க. A board, B board, C board ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு சில நம்பர்கள் வாய்ப்பு இருக்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் எனக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் சி போர்டில் இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் வரலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள், சாரி மூணாம் நம்பர்னால் எட்டாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருக்கும் மேட்ச் ஆகுது. என்ன மூணாம் நம்பருக்கும் ஹெவியான வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது, இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலாம் நம்பரும் இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வருது, யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. ஏழாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, இதுக்குள்ளே எடுத்துக்கங்க. இது மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது காமிப்ப வருதான்றதையும் பார்த்துங்க. இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். இதை தாண்டி எதுவும் வரக்கு வாய்ப்பு இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள்.